சரி புஜி, பார்த்துக்கோ, நான் போயிட்டு வரேன்.
சந்துரு ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுடி.
ஒன்றும் இல்லை
ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சந்துரு, விடு.
அப்புறம் ஏன் உம்முன்னு இருக்க?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இல்லை நானே என்ன ஏதாவது பண்ணிக்கிட்டேனா அப்பயாவது என் கூட இருந்து பாசமாக பார்த்துப்பியா சந்துரு?
ஏன் இப்படி பேசுகிற?
நீ ஏன் சந்துரு இப்படி இருக்க?
எப்படி
உனக்கு என்ன பிடிக்கலன்னா என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்லிடு சந்துரு. அதை விட்டுட்டு கூடயே வச்சுட்டு கஷ்டப்படுத்தாத.
உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை இப்போ?
நான் தான் எப்பயுமே கஷ்டப்படுறேன், நான் தான் எப்பயுமே அழுதுட்டு இருக்கேன். ஆனால் நீ எப்பயும் போல சந்தோஷமா ஜாலியாக இருக்க. என் மேலே கொஞ்சம் கூட உனக்கு அக்கறையே இல்லை சந்துரு.
ஏய், நான் எப்பவும் போல ஒரே மாதிரி தாண்டி இருக்கேன்.
ஆ அதான் அதான் அதே தான். நீ நீயா தான் இருக்க. என்னை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை. சரி, நீ எப்போ என்கிட்ட கடைசி I love you சொன்ன சொல்லு சொல்லு.
தெரியல. ஏய், I love யூன்னு சொன்னதான் லவ் ஆடி. இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாகிட்டு இருக்க.
ஆமாம், இந்த சின்ன சின்ன விஷயம் தான் சந்துரு என் லைஃப்பில் எனக்கு பெருசு. மௌனிகால் ஷா பாத்தியா? மௌனிகா கொடுத்து வச்சவ. எனக்கு அந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கல. அவன் அவளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான் தெரியுமா? டெய்லியும் கால் பண்ணி டெய்லி ஃபோன் பேசுவாங்க.
ஏய் ஏய் சாப்பிட்டியான்னு டெய் சாப்பிட்டியா தூங்குனியான்னு மூணு ஹவர் டெய்லி காதில் உட்காந்து என்னடி பேச சொல்கிறேன்? எனக்கு புரியல.
ஓ, அவன் தான் அவளை கொண்டு போய் எங்கேனாலும் ட்ராப் பண்ணுறான். ஆனால் நீ என்னை கேப்ல வா, என்னை பஸ்ஸில் வான்னு என்னை அலைய வைப்ப.
இங்கே பாரு, எனக்கு ஒர்க் இருக்குன்னு உனக்கு தெரியும். இருந்தாலும் உனக்காக,
ஆ என்னது?
சரி நமக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் உன்னை ஒரு காமன் பிளேஸ்க்கு வர சொல்லுவேன். ஆனால் உன்னால் அது கூட புரிஞ்சிக்க முடியாதுல்ல. அண்ட் முதல்ல என்னையும் அவனையும் கம்பேர் பண்ணுறதை நிறுத்து. ஆ, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சு நடந்துக்கோ.
சரி சொல்லு சந்துரு, என்ன நான் புரிஞ்சு நடந்துக்கணும்?
என்ன புரிஞ்சு நடந்துக்கோ.
தெளிவாக சொல்லு சந்துரு, நான் என்ன புரிஞ்சு நடந்துக்கணும் சொல்லு சந்துரு.
ஏய், பிடிக்கலனா படி, இதோட முடிச்சுக்கலாம். கூடியே இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் நச நசன்னு. ஏ புஜ்ஜி
கைவிடு.
பாரு. ஏய், எனக்கு உன்னை தாண்டி பிடிக்கும். உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன். நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்ற? நான் ஒர்க் பண்ணுறது எல்லாம் நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே.
ம்
I love you D. உனக்காக நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணுவேன்.
அப்போ என்ன சொன்னாலும் பண்ணுவியா?
ம், உனக்காக.
காலில் விழு,
என்னது?
காலில் விழு. ஏன்டா இப்படி பண்ண?
ஏய் ஏய் ஏய்
இனிமே இப்படி பண்ணாத.
சரி, சாரி.